பலருக்கும் தெரிஞ்ச சீரியல் நடிகை ஒருத்தங்க ரெண்டு குழந்தைகளை பெற்ற பிறகு திரும்பவும் பார்த்தீங்கன்னா நடிக்க வந்திருக்காங்க. அது குறித்த தகவல் தான் முன்னணி இணையதளத்தில் வெளியாகியிருக்கு. யார் அவங்க, என்ன சீரியலில் நடிக்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டு முழு தகவலையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். ஸ்டார் விஜயில் வந்த கனா காணும் காலங்கள், அதுக்கப்புறம் தெய்வ மகள், வள்ளி, ஆஃபீஸ், சரவணன் மீனாட்சி, தலையணை பூக்கள் போன்ற ஏகப்பட்ட சீரியல்களில் நடித்தது மூலமாக பிரபலமாக இருக்க நடிகை தான் nisha ganesh. இவங்களை நம்ம முன்னணி தொலைக்காட்சிகளில் வந்த ரியாலிட்டி ஷோஸ்லேயும் நம்ம பார்த்துருப்போம். சீரியல் மட்டும் இல்லாமல் ஒரு சில திரைப்படங்கள்லையும் பார்த்திங்கன்னா இவங்க நடிச்சிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா வில்லம்பு, சிகப்பு மனிதன், சென்னை உங்களை அன்புடன் வரவேற்கிறது போன்ற படங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். நடிகர் ganesh வெங்கட்ராமனை இவங்க திருமணம் செஞ்சுக்கிட்ட விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ இவங்களுக்கு அழகான ரெண்டு குழந்தைகளும் இருக்காங்க. இந்த நிலையில தான் திரும்பவும் பார்த்தீங்கன்னா சீரியலில் நடிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க nisha. ஜீ தமிழில் ஒளிபரப்பாகிற mounam pesiyadhe சீரியலில் தான் ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் கொடுக்குறாங்க. nisha பார்த்தீங்கன்னா ஒரு அட்வொகேட் கேரக்டரில் தான் mounam pesiyadhe சீரியலில் நடிக்கிறாங்க. ஸோ இதை தொடர்ந்து நிறைய சீரியல்களில் இவங்களை முன்ன மாதிரி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க நடித்ததில் உங்களுக்கு எந்த சீரியல் ரொம்பவுமே பிடிக்கும்? கண்டிப்பாக அந்த சீரியலோட பேரை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் இது மாதிரியான சின்னத்திரை செய்திகளுக்கு நம்ம பக்கத்தோட எப்போவுமே இணைஞ்சிருங்க.